இன்னைக்கு நான் ஒரு கஃபேல சீஃப் குக்காக தாங்க வேலை பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சமைக்கிற ஒருத்தவங்க சாப்பிட போறாங்கன்னு நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. கடையிலலாம் சமைச்சு நமக்கு பழக்கம் இல்லை, இன்னைக்கு அதையும் ட்ரை பண்ணியாச்சுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கஃபேல பழம் தீர்ந்ததுனால பழம் வாங்க போயிட்டாங்க. லாஸ்ட் வீடியோல நம்ம ஹெல்ப் பண்ற வீடியோ மாதிரி ஒன்று பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி வீடியோஸ் இனிமே அடிக்கடி வேணும் வரணும்னா ஏன்னா நீங்க மோட்டிவேட் பண்ணணுங்க. அதுக்கு இந்த வீடியோ கீழே ஹெல்ப்னு கமெண்ட் பண்ணுங்க.
பிரியாணியில பீஸ் இல்லாதனால பெரிய பிரச்சனை ஆயிடுங்க.
நம்ம
கேட்டரிங்க்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தோங்க. பொதுவாகவே கேட்டரிங்னா கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தாங்க போவோம். ஃபர்ஸ்ட் டைமா மண்டபம் திறப்பு விழாக்கு போயிருக்கோம். அதே இடத்துல சிக்கனை பொரிச்சாங்களா, கண்ணெல்லாம் ரொம்ப எரிஞ்சிச்சுங்க. நம்ம வேலையை முடிச்சுட்டு ஃபைனலா மண்டபத்தை சுத்தி பார்க்க மேடைக்கு வரைக்கும் போனோங்க. நல்லா தான் கட்டியிருந்தாங்க. லாஸ்டா சாப்பிடலான்னு உட்கார்ந்தா நமக்கு பீஸா இருக்கிறத பார்த்து பக்கத்துல இருக்க சண்டைக்கே வந்துட்டாருங்க.
இன்னைக்கு நம்ம பசங்க ஒரு 10-15 பேரை கூட்டிட்டு சாயங்காலம் போல ரயில்வே ஸ்டேஷன் போனோங்க.
அங்கே போய் பார்த்தா உடனே ஷாக்குங்க. நம்ம ட்ரெயின்ல போக போறது இல்லைங்க, கார்ல தாங்க போக போறோம்.
கார்ல நானும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு இருந்தேங்க ஜாலியா.
அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் டைமா என்னையும் வீடியோல காட்டுங்கன்னு ஒருத்தருக்கு வந்து கேட்கறாரு. உடனே நம்ம நண்பர் கூடயும் போட்டோ எடுத்துட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஹாஸ்டல் வந்தாச்சு.
இப்படி ஒரு லிஃப்ட்டை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேங்க. மகால்லாம் சாப்பாடு அதிகமாக செஞ்சா அது ரொம்பவே வெயிட்டா இருக்கும்ல, அது தூக்க முடியாதுல்ல, அதனால தான் இந்த லிஃப்ட் வச்சிருக்காங்க சாப்பாடு எடுத்துட்டு போகிறதுக்கு. நாங்கள் ஒரு கேட்டரிங் போயிருந்தோம், அதுல தான் இந்த லிஃப்ட்டை பார்த்தோம். இந்த லிஃப்ட்ல ஆள்லாம் ஏறி போடலாமான்னு கேட்டோம், அதுக்கு அவங்க நோ சொல்லிட்டாங்க. சரி, சேஃப்டி தான் முத முக்கியம். நம்ம சேனல்ல ஏதாவது நீங்க ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல நம்ம டிஎம் பண்ணுங்க.
இன்னைக்கு காலையில எந்திரிச்சு ராம்நாட்டில் ஒரு பெரிய கடைக்கு டீ குடிக்க போயிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸோட. இப்பதான் ஒரு விஷயம் நான் வருது பாத்தீங்களா, போன வாரம் எங்க சித்தப்பா பையனுக்கு பவுனூர்கர் ஃபங்க்ஷன் வச்சிருந்தாங்க. அதாவது எங்க அண்ணனுக்கு
வர்ற வாரம் அவங்களுக்கு கல்யாணமும் நடக்க போகுதுங்க.
திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடா அன்னைக்கு கேட்டரிங் போயிட்டோம். அந்த மகால் நான் ஏற்கனவே உங்களுக்கு போன வீடியோல காட்டியிருந்தேன். சாப்பாடுலாம் ரொம்ப ஹெவி குவான்டிட்டில செய்யறதுனால அங்க லிஃப்ட் வச்சிருந்தாங்க ஒவ்வொரு சாப்பாடையும் ஏத்துறதுக்கு மேல.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பாக்குறேன்.
எப்பவும் போலதான் ஊருக்கே சாப்பாடு போட்டோம். கடைசியில எங்களுக்கு ஒரு வாய் சோறு கூட வரலங்க.
ஒரே நாள்ல 2 கேட்டரிங் போனோங்க. இட்லி சுட சுட அவிஞ்சிட்டு இருந்துச்சு. சாப்பாடும் தடபுடலாம் ரெடி ஆயிட்டு இருந்துச்சு. நாங்களும் எங்க வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். காலையில வேலை கம்மி தான், அவ்வளவா இல்ல, கொஞ்சம் தான் வேலை பார்த்தோம். அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் கேட்டரிங் நம்ம ஃப்ரெண்டு ஒரு கேட்டரிங் போனோம் மதியான நேரம். அங்க பாத்தீங்கன்னா நம்ம நண்பர் வர்றவங்களுக்குலாம் ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு இருந்தாப்ல. அவர்கிட்ட அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு நம்ம வந்த டியூட்டியை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. செம்ம கூட்டங்க, சரியான கேட்டரிங். ஃபைனல் டச்சா நாங்களும் சாப்பிட்டுட்டு வந்தவங்களுக்கும் சாப்பாடு போட்டுட்டு பீடா வாயில போட்டு அப்படியே கிளம்பிட்டே இருந்தோம்.
இன்னைக்கு நான் ஈசிஆர்ல இருக்கிற ஜூஸ் கேஃபேல தாங்க வேலை பார்த்தேன். என்னோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஜூஸ் போடுறதுல இருந்து டேபிள் துடைக்க வரை செய்யணும்.
A to Z எல்லா வேலையும் நம்ம தாங்க பார்க்கணும்.
கடையே ரொம்ப பெரிய கடை தாங்க. அது ஈசிஆர் மெயின் ரோட்ல தாங்க இருக்கு. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் நம்ம வேலை இப்ப முடிஞ்சிடும் அப்ப முடிஞ்சிடும் நினைச்சா அது கிட்டத்தட்ட 2 மணி வரைக்குமே வேலை இழுத்துட்டுங்க. 2 மணிக்கு அப்புறம் நானும் என் ஃப்ரெண்டும் ஹாஸ்டல் கிளம்பி வந்துட்டாங்க.
நம்ம பையில ஒரு ட்ரீட் பிஸ்கட் இருந்துச்சுங்க, அதை சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டாங்க. கேட்ரிங் பயலுகடா, அப்பவும் இப்பவும் எப்பவும். கேட்ரிங் வந்தோடனே இந்த பக்காவா ரெடியா இருக்க நம்ம பசங்க இதுக்கு முன்னாடி வந்து கேம் தாங்க விளையாண்டுட்டு இருப்போம். இதுக்கப்புறம் தான் நம்ம கேட்ரிங் வேலையிலே தலை சுத்த ஆரம்பிக்கும். வேலை நடக்கிறப்போ நமக்கு வீடியோ எல்லாம் எடுக்க முடியாது அந்த கூட்டத்துல. டைம் ஆன உடனே நம்மளும் மிச்சம் மீதியே எல்லாத்தையும் எடுத்துட்டு போட்டு சாப்பிட உட்காந்தாச்சு.
குயிக்கா சாப்பிட்டுட்டு நம்மளும் ஹாஸ்டல் வந்து ஒரு உறக்கத்தையே போட்டாச்சு.
என் வாழ்க்கையில கேட்ரிங்கே போகக்கூடாதுன்னு வெறுத்துட்டேங்க. அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு கேட்ரிங்க்கு சோலோவா போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தா அது ரிசப்ஷனு, வேலை பிரித்து மேய்ஞ்சிட்டாங்கங்க. அங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சுங்க. சின்ன வயசுலேருந்து ஆலமரத்தை பார்த்தா பயம், இப்போ தான் பயம்லாம் இல்லை. சீக்கிரமாக நம்ம 1K subscriber அடிக்க போகிறோம். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே டயர்டாக ஹாஸ்டலுக்கு வந்து படுத்துட்டேன். நைட்டு 2 தோசையை சாப்பிட்டு தூங்கியாச்சு அப்படியே.
இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டோட வீட்டு கல்யாணத்துக்கு தாங்க போயிருந்தோம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போயாச்சு. பிள்ளையாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு நாங்களும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு பிரமாதமாக இருந்துச்சுங்க. அங்கே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாயிட்டுங்க. பஸ்ஸு கண்டக்டர் ஒத்த கையை விட்டுட்டு ஓட்டிட்டு இருக்காருப்ல.
இனிமேல் நம்ம சேனலில் கேட்ரிங் வீடியோ வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு நீங்கள் அதிகமான லைக்ஸ் கொண்டு வாங்க.
லாஸ்ட்டாக இது என்ன சாப்பாடுன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
செமையாவே இருந்துச்சு. இவ்வளோ பிரியாணி இருக்குல்லங்க, கடைசியில் ஒரு வாய் பிரியாணி கொடுக்கறதுக்கு அப்படி யோசிச்சாங்க எங்களுக்கு. அதான் பசங்களாம் நாங்கள் சேர்ந்து முடிவு பண்ணிட்டோம், என்னதான் கேட்ரிங் வந்தாலும் இந்த கேட்ரிங் மட்டும் வரவே கூடாது. ஏன்னா சாப்பிட கூட அவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க நம்மளை. ஏதோ நம்ம திருடி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. நம்ம உழைக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், இதில் என்னங்க இருக்குது? அதனால அவங்களுக்கு ஒரு கும்பிடு, அவங்க கேட்ரிங் ஒரு கும்பிடுங்க. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாங்க. இல்லை ஏதோ மிச்சம் மீதி கொஞ்சம் இருக்கும், அதுவுமே சில டைம் அது கூட கிடைக்காது. பட்னியாக எத்தனையோ கேட்ரிங்ல வந்திருக்கோம். சில கேட்ரிங்ல பந்தி பரமாதவங்க அவங்ககிட்ட சண்டைக்கு வருவாங்க. எவ்வளவோ பார்த்தாச்சுங்க இதெல்லாம். ஆனால் இது எதுவுமே தெரியாமல் சில கூட்டம் இருக்குங்க, ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க, என்னப்பா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு. கைஸ், ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் இந்த காசு வருமா? கொஞ்சம் நீங்களே ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்க்கணும். ரைட்டு, எவ்வளோதான் சொன்னாலும் அவங்களுக்குலாம் புரியாது. நானும் ரொம்ப மொக்க போடுற மாதிரி தெரியும் உங்களுக்கு. அதான் டாப்பிக்கை மாற்றுவோம். அதான் நல்லா சாப்பிட்டோங்க. கொஞ்சம் சிக்கன்லாம் இருந்துச்சு, அதை சாப்பிட்டோம். ஆனால் மசாலாலாம் அள்ளி போடுறாங்கங்க. இதெல்லாம் வயிற்றுல போய் என்ன பண்ண போதும் நாளைக்கு காலையில தான் நமக்கு தெரியும்.